one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஏற்கனவே நாம் பார்த்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து ஒரு மனிதனோட தொழிலை தீர்மானிப்பதற்கு 10ஆம் இடத்தை மட்டும் பார்க்காதீங்க, 3ஆம் இடத்தையும் சேர்த்து பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சில பேர் என்ன பண்ணுறாங்க, அதை ஃபுல்லாக விட்டுட்டு 10ஆம் இடம் பார்க்க தேவையில்லையா, 3ஆம் இடத்தை பார்த்தா தப்பாக போயிடும் தப்பாக போயிடும்னு சொல்கிறாங்களே தவிர இவங்க கதறல பார்க்கும்போது தான் நமக்கு இன்னும் கொஞ்சம் இந்த விஷயத்தை ஸ்ட்ராங்காக சொல்லணும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். 10ஆம் இடத்தை வந்து தொழிலை யாருக்கு பார்க்கணும் அப்படிங்கிறது தந்தைக்கு வந்து தந்தையை குறிக்கக்கூடிய இடம் ஜோதிடத்தில் 9ஆம் இடம் ஜாதகத்தில், தந்தைக்கு வருவாயை கொடுக்கக்கூடிய இடம் 9க்கு 2ன்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடம். தந்தையை தொழிலை பரம்பரையாக செய்து வருபவர்களுக்கு அது கை கொடுக்குமே தவிர முயற்சியின் காரணமாக செய்யப்படும் தொழில்களுக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்லியிருக்கோம். இதுக்கு வந்து சிலர் கதறல பார்க்கும்போது ஜோதிட கிரந்தங்களில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. தொழிலை தீர்மானிப்பதற்கு பல வழிகள் இருக்கின்றன. ஆனால் 3ஆம் இடம் என்பது பொய் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏன் இந்த கதறீங்க? 3ஆம் இடம்ங்கிறது எவ்வளோ முக்கியமான விஷயம் தெரியுமா? உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ஜோதிட கிரந்தங்களில் கம்ப்யூட்டர்களை பற்றி என்ன போட்டிருக்கு பழைய ஜோதிட கிரந்தங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா யாராவது பதில் சொல்ல முடியுமா உங்களுக்கு? ஏன்னா ஜோதிட கிரந்தங்கள் எழுதப்பட்ட காலத்தில் கம்ப்யூட்டரே கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா computer இல்லாமல் எந்த அலுவலகமுமே இயங்காதுங்கிற ஒரு சூழ்நிலை வந்த பிறகு கம்ப்யூட்டருக்கு என்ன கிரக சேர்க்கைங்கிறத கண்டுபிடிக்க வேண்டியது நம்ம கடமையா இல்லையா? இப்படி சொல்லப்பட்டது தான் 3ஆம் இடத்தை ஏன் தொழிலாக பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது. பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தின் விளைவாக கிடைக்கக்கூடிய தொழில். அதுக்கு வெறும் 10ஐ மட்டும் பார்க்கக்கூடாது, 3ஐயும் சேர்த்து பார்க்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருக்கோமே தவிர 3ஐ பிடிச்சிக்கிட்டு சில பேர் முட்டிக்கரணை அடிக்கிறத பார்த்தா சிரிப்பு தான் வருது. உங்களோட வருவாய் பாதிக்கப்படுங்கிறது எனக்கு முக்கியம் இல்லை. என்னை பொறுத்தவரை பார்க்கிறவர்களுக்கு இந்த விழிப்புணர்வு சென்று சேர வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நிறைய இடங்களில் நான் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒரு ஜாதகத்தில் வந்து 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது, 10ஆம் அதிபதி வந்து சனி, அந்த சனி வந்து 12ஆம் இடத்துல இருக்குது. இதை பார்க்குற ஜாதகர்கள் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது, இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக வருவார், இராணுவத்தில் உயர் அதிகாரிகளாக வருவார், சர்ஜரி பண்ணக்கூடிய அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய டாக்டராக வருவார், இப்படி தான் பார்க்குற ஜோதிடர்கள் பூரா சொல்லிகிட்டு இருந்தாங்க. இன்னொரு டைப் ஆஃப் ஜோதிடர்கள் என்ன சொன்னாங்கன்னா, 10ஆம் அதிபதி சனி வந்து 12ஆம் இடத்துல இருக்குது, அதனால் அவர் இங்கே இருக்க மாட்டார், வெளிநாட்டுக்கு போயிடுவார், அப்படி இல்லைன்னா 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தொழில்களை செய்வார் அப்படின்னாங்க. ஆக்சுவலாக அது ரெண்டுமே நடக்கவே இல்லை. என்ன நடந்ததுன்னா அதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாத வேலையை தான் அவர் செஞ்சிட்டு இருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு 3ஆம் இடத்தை எடுத்து தொழிலை பார்க்கும்போது அந்த இடம் வந்து ஓரளவு ஒர்க் அவுட் ஆகுது. அதாவது ஜோதிடத்தில் தொழிலை தீர்மானிக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல விதிகள் இருக்குது, அதெல்லாம் நம்ம மறுக்க போகிறதில்ல. நீங்கள் சொல்கிற விதிகள் வந்து எல்லாமே ஆதி காலத்து விதிகள் எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டவை. ஒரு காலத்தில் தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் மட்டும்தான் தொழில். விவசாயத்தை சார்ந்து அதுக்கான கருவிகள் தயாரிக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போர்க்கருவிகள் தயாரிக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தங்கம் வெள்ளி, இந்த மாதிரி குறிப்பிட்ட தொழில்கள் தான் ஒரு காலத்தில் ஜோதிட விதிகள் கிரந்தங்கள்லாம் எழுதப்பட்ட காலத்தில்.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய தொழில். இப்போ நீங்கள் பிகாம் படிக்க போனீங்கன்னா ஒரு காலத்தில் காமர்ஸ் தான் படிப்பு, பிகாம்னா காமர்ஸ் தான். இன்றைக்கி பிகாமில் எத்தனை பிரிவு இருக்குதுன்னு தெரியுமா? அப்போ ஹெச்ஆருக்கு என்ன படிக்கணும், அக்கௌண்ட்ஸுக்கு என்ன பார்க்கணும், ஃபைனான்ஸுக்கு என்ன பார்க்கணும், இந்த மாதிரி பல பிரிவுகள் வருது இல்லையா? இந்த இடம் வந்து 10ஆம் இடம்னு சொல்கிறது நம்ம மறுக்கலை. ஆனால் இன்றைக்கு வந்து முயற்சி ஸ்தானம், யார் வேணாலும் என்ன வேணாலும் படிக்கலாம், அவங்க முயற்சி பண்ணி என்ன தொழிலை வேணாலும் செய்யலாம் அப்படின்னு வந்ததுக்கு பிறகு இன்னும் நான் 10ஆம் இடத்தை தான் பிடிச்சிட்டு நிற்கிறேன்னு நிற்கக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்கோமே தவிர, நீங்கள் கதற அளவு பார்க்கும்போது தான் பார்த்தேன்னா எனக்கு ரெண்டு விஷயங்களில் சந்தோஷமாக இருக்குது. அப்போ ஒன்று எப்படின்னா, புதிய தலைமுறைகள் வந்து இதை ரொம்ப ரசிக்கிறாங்க, நம்ம என்ன சொல்கிறோங்கிறத பேசுகிறாங்க. இவங்க வந்து இந்த தகவல் போயிடக்கூடாதுன்னு தடுக்கும்போது தான் நமக்கு வந்து தடுமாற வேண்டிய சந்தோஷமான சூழ்நிலை இருக்குது. அப்போ ரெண்டு வேலைகள் நமக்கு இருக்குது. அப்போ புது ஜெனரேஷனுக்கும் ஜோதிடத்தை ஆர்வமாக கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் உண்மையான விஷயத்தை கொண்டு சேர்க்குற கடமை இருக்குது. உங்களை மாதிரி சில நெகட்டிவ் தாட்ஸ் உள்ளவர்களையும் கொஞ்சம் இப்படி ஓரங்கட்ட வேண்டிய சூழல் இருக்குல்ல. உண்மையை ஏற்றுக்கோங்க, ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். நம்ம வேணாம்லாம் சொல்லலை. ஜோதிட கிரந்தங்களில் எல்லாத்துக்கும் மூல நூல்கள்லேருந்து ஆதாரம் கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய mobile ஃபோன், computer எல்லா விஷயங்களுக்கும் எங்கேருந்து ஆதாரம் காட்டுவீங்க? அதெல்லாம் பாட்ட முடியாது. அதனால தான் அடுத்தடுத்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் என்ன கிரக சேர்க்கை அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கி உட்காந்துட்டு இந்த இடத்துல வீடியோ எடுக்கிறாங்க, சேனலில் வீடியோ எடுக்கிறாங்க, எவ்வளவோ ஷூட் பண்ணுறாங்க. இது லைவ்லேயே உலகம் முழுக்க தெரியுது. இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் அந்த காலத்தில் இருந்ததா? அப்போ இதுக்கு என்ன கிரக சேர்க்கை, இந்த மாதிரி இடங்களில் பணிபுரிகிறவர்களோட ஜாதகத்தில் என்ன மாதிரியான கிரக சேர்க்கை இருக்குது, இதெல்லாம் பார்க்கணுமா வேணாமா? இது ஜோதிட கிரந்தங்களில் இல்லை, அதனால் இதெல்லாம் ஜோதிடத்தில் புறக்கணிக்க முடியுமா? புறக்கணிக்க முடியாது. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் அப்படின்னு ஒரு காலத்தில் சொல்லியிருப்பாங்க. உழவுங்கிறது வாழ்க்கை முறை, எல்லாருமே அந்த உழவு தொழிலை சார்ந்து இருப்பாங்க, உணவு உற்பத்தி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொழில் அப்படின்னு வரும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஏற்ற மரத்துக்கு தேவையான தொழில்கள் பார்த்தீங்கன்னா தோல் பொருட்களை வச்சு தான் அந்த சால் தயார் பண்ணப்பட்டிருக்கு. போர் வீரர்களுக்கான உடை தயாரிக்கும் போது அந்த கவசங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தோள்களை கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம மனசில் வச்சுட்டு தான் வந்து அடுத்தடுத்த காலகட்டங்களை நோக்கி நகரணுமே தவிர இது அடுத்த தலைமுறைக்கு புரியணும். ஜோதிடத்தை ஆர்வமாக சொல்கிறவங்களுக்கு தெரியும். இன்னும் நான் கிரந்தங்களை வச்சுக்கிட்டு தான், கிரந்தங்களை அடிப்படைக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும். காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாறுங்கிறத மட்டும்தான் மனசில் வச்சுக்கிட்டு இதுக்கு என்ன விஷயம், ரசாயன உரம்ங்கிறது ஒரு காலத்தில் உண்டா? கிடையவே கிடையாது இல்லையா? பவர் ஸ்ப்ரேயர் உண்டா? கிடையவே கிடையாது இல்லையா? இன்றைக்கி பாருங்கள் ட்ரோன் வந்திருக்கு, இது உண்டா விவசாயத்துக்கு? அப்போ வரும்போது இந்த விவசாயத்தில் இதில் என்னென்ன மாற்றங்கள் வருதுன்னு பார்க்கணுமா வேணாமா? அது மாதிரி பல மாற்றங்கள் இருக்குது. இது எல்லா மாற்றத்துக்கும் என்னென்ன தேவைப்படும், ஏது எது தேவைப்படும் அப்படின்னு பார்க்கும்போது மூன்றாம் இடத்தை முக்கியமாக பார்க்க வேண்டி இருக்குது அப்படின்னு தான் சொன்னோமே தவிர நீங்கள் 10ஆம் இடத்தை விட்டுட்டு வெறும் 3ஆம் இடத்தை பாருங்கள் அப்படின்லாம் சொல்லவே இல்லை. இதுதான் திசை திருப்புற வேலை. ஜாதகத்தை ஆர்வமாக கற்றுக் கொடுக்குறவங்களுக்கு, ஜாதகத்தை ஆர்வமாக கற்றுக்க வர்றவங்களுக்கு இதில் உள்ள எல்லா சைடையும் சொல்லிக் கொடுக்கணும். நீங்களே என்ன முழுமையாக அடையாமல் இதில் ஏதாவது ஒரு போர்ஷனை வச்சுக்கிட்டு இது மட்டும்தான் இது மட்டும்தான் பிடிச்சிட்டுலாம் நிற்க முடியாது இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். அப்போ ஜோதிடத்தை முழுமையாக ஆர்வமாக கற்றுக்கொள்பவர்களுக்கு தான் இந்த சேனல். இப்போ ஜோதிடத்தை கற்றுக்கிறதுக்கான நோக்கமே வேற எல்லாம் ஆகிப்போச்சு. ரெண்டு யூடியூப்பில் போய் பேசி கொஞ்சம் பணத்தை கொடுத்து பேச வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வசூல் பண்ணிக்கலாம், பாப்புலர் ஆகலாம், இப்படியெல்லாம் பேசுகிற நோக்கம் கிடையாது நமக்கு. நமக்கு இந்தந்த காரணம், இது சரின்னா இந்த காரணம், தவறுன்னா இந்த காரணம் சொல்கிறோம். அப்போ 3ஆம் இடத்தை ஏன் அவசியம் அப்படின்னு பார்க்கும்போது முயற்சி ஸ்தானம்ங்கிறது ஒன்று இருக்குது. முயற்சி இல்லாமல் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. இப்போ எங்கள் அப்பா பார்த்த வேலையை தான் நான் பார்த்துட்ருக்கேன்னா, இல்லை நீங்கள் தான் உங்கள் அப்பா பார்த்துட்ருக்கிற வேலையை பார்த்துட்ருக்கீங்களா? அதெல்லாம் பார்க்க முடியாது. ஒரு சில குடும்பங்களை தவிர, அது செல்வாக்கு மிக்க குடும்பங்களை தவிர மற்ற யாரும் அந்த வேலையை பார்க்கலாம் முடியாது. அப்போ அவங்கவுங்க முயற்சியில் தான் ஒரு ஒரு வேலையும் செஞ்சாகணும். அப்போ 3ஆம் இடத்தையும் சேர்த்து பார்க்கணுங்கிறத முக்கியமாக கண்டுக்கணும். தவிர நீங்கள் ஏன் கதறீங்க? கற்றுக்கிறவங்க கற்றுக்கிட்டோம், பிடிக்காதவர்கள் கடந்து போகலாம். இது நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்னும் நிறைய விஷயங்களை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு புரியுமோ புரியாதோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பேன். இப்போ அவசியமே இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்கிறோம். பழைய விஷயங்களை காலத்துக்கு தகுந்த மாதிரி சில மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்குங்கிறது அதையும் சொல்லுவேன். ஏன் 3ஆம் இடம் முக்கியம்னு சொல்கிறது நான் பார்க்குறேன்னா, ஒரு ஒருத்தங்க ஜாதகத்திலையும் சொல்ல முடியும். என்னுடைய ஜாதகத்திலே அதுக்கு நான் உதாரணமாக சொல்ல முடியும். அடுத்தது ஜோதிடன்னு வரும்போது நீங்கள் புதனை மட்டும்தான் பார்ப்பீங்க. புதனை கடந்து செவ்வாயும் ஜோதிடத்தை குறிக்கும் கிரகங்கிறத என்னால் உதாரணத்தோடு சொல்ல முடியும். இது நிறைய பேர் உதாரண ஜாதகத்தையும் என்னால் சொல்ல முடியும். தொழில் அப்படின்னா என்ன பார்ப்பீங்க? இப்போ இன்ஜினியரிங் படிக்கிறாங்கன்னா இன்ஜினியரிங்கில் என்ன, சிவில் இன்ஜினியரிங்கா, அடுத்தது வந்து என்னென்ன இன்ஜினியரிங் இருக்குதுன்னு பார்க்கணும்ல, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கா, எல்லாத்தையும் முடிச்சுட்டு சிஸ்டம்லேயே உட்காந்துருக்காங்களா, அப்போ அந்த இடத்துல சாஃப்ட்வேர் வந்துடுது, சாஃப்ட்வேருக்கு என்ன கிரக சேர்க்கை, இதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? இதெல்லாம் பார்த்துட்டு பழைய கிரந்தங்களில் இல்லை அப்படிலாம் பார்க்கவே கூடாது. சந்திரனும் சுக்கிரனும் சம்மந்தப்பட்டதுன்னா தண்ணீர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கலாம், பால் எடுக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. துணியை எடுக்கலாம். இதில் எதை எடுப்பீங்க? இன்னும் சில பேர் சொல்கிறாங்க இது வந்து தொழில் விஷயத்தில் குழப்பவே கிடையாது, குழப்பமே கிடையாது, தெளிவு தான். சினிமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சினிமாவுக்குள்ள கிரக சேர்க்கை தான். இதில் கேமராமேனாக போகிறாரா, ஆர்ட் டைரக்டராக போகிறாரா, நடிகராக போகிறாரா, இல்லை வந்து மேக்கப் மேனாக போகிறாரா, இப்படி பல துறைகள் இருக்குல்ல, கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட துறைகள் இருக்குல்ல. இதில் அவர் எந்த துறையை போகணும்னு சொல்லணும். சினிமாவை பற்றி தான் உங்களுக்கு கிரந்தங்களில் எதுவுமே கிடையாது. அப்போ தான் சினிமாவே கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் தெருக்கூத்து தானே. அப்போ அது கிடையாது அந்த கிரந்தங்களில். அதனால் இது தேவையில்லை, குழப்புறது இல்லை, குழப்புவது இல்லை, குழப்பத்தை தெளிவுபடுத்துறது, காலத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களில் மாற்றத்தை உட்படுத்துறது. வணிக நோக்கம் இல்லாதவர்கள் தான் இதை செய்ய முடியுமே தவிர கமர்ஷியலுக்காக உள்ளவங்க செய்ய முடியாது. அதனால் இன்னும் திரும்பவும் சொல்கிறேன், தந்தையோட தொழிலை மட்டுமே செய்பவர்கள் மட்டும்தான் 10ஆம் இடத்தை பார்க்கணும். சுய முயற்சியில் சுய படிப்பில் ஒரு வேலையை தேடுபவர்களுக்கு 3ஆம் இடத்தையும் சேர்ந்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. தவிர இந்த தொழில் பெயரை சொல்லி யாரையும் குழப்புறதில்லை. இது தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு பதிவு. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.